சகல செல்வங்கள் தரும் திருப்புகழ் பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். சகல செல்வங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு இருக்கு. பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான். அடிப்படையில் பார்த்தா இந்த ஐந்து விஷயங்கள் போதும். நல்ல உடல் நலம், செல்வம், தங்கு தடையற்ற பணவரவு, நல்ல உறவுகள், நல்ல தொழில், வேலை. இன்றைய காலகட்டத்துக்கு இது ரொம்ப முக்கியம். இது இருந்தாலே போதும். இதில் பண வரவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றல். இதை வந்து நம்ம ஒரு பொ- ஒரு பொருளாக பார்க்குறோம். அதை ஒரு பொருளாக பார்க்கக்கூடாது. நம்மளுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுனால அது ஒரு ஆற்றல். அதை அப்படி தான் பார்க்கணும். அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு தேவைன்ற விஷயத்த எனக்கு உரிமையாக கொடு அப்படின்ட்டு முருகர்கிட்ட ரொம்ப உரிமையாக கேட்குறாரு. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க பாடல் பதிவுக்குள்ளே போகலாம். வாங்க பாடலை பார்க்கலாம். சரண கமல் ஆலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமையன் மிடியால் மயக்க முறுவேனோ கருணை புரியாதிருப்பதென குறை இவ்வேலையே செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமாரனே கடகமணமார் கடப்பம் அணிவோனே தருணம் இதயா மிகுந்த கணமுருதுரு நீள் சௌக்கிய சகல செல்வம் யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த வடிவேலா. அருணதல பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே.